जय प्रत्यङ्गिरायै विद्महे भक्तप्रियायै धीमहि तन्नो देवी प्रचोदयात्।
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே, மலைமகள் நீயே, திருமகள் நீயே குலமகள் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே அரணும் நீயே எண்ணமும் நீயே செயலும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே,
ஜெய் பிரத்யங்கிரே,
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி,
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி,
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி,
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி,
ஜெய் உலகாளும் தாயே போற்றி,
ஜெய் உலகாளும் தாயே போற்றி,
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
ஜெய் உக்கிர ரூபமே போற்றி,
ஜெய் உக்ர ரூபமே போற்றி,
ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி,
ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி,
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி,
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி,
ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி,
ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி,
ஜெய் துன்பத்தை தீர்ப்பவளே போற்றி,
ஜெய் துன்பத்தை தீர்ப்பவளே போற்றி,
ஜெய் இன்பத்தை அளிப்பவளே போற்றி,
ஜெய் இன்பத்தை அளிப்பவளே போற்றி,
ஜெய் இன்பத்தை அளிப்பவளே போற்றி,
ஜெய் இன்பத்தை அளிப்பவளே போற்றி,
இன்பத்தை அளிப்பவளே போற்றி,
ஜெய் இன்பத்தை அளிப்பவளே போற்றி,
ஜெய் போதுமரம் தருபவளே போற்றி,
ஜெய் போதும் தருபவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி,
பிரத்யங்கிரே
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே,
பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கரா தேவி, ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாகியம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆவுயாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே, சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே,
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஜெய் பிரத்யங்கிரே. யாரெல்லாம் புது சர்வமங்களா எண்ணெயை கொடுத்துருக்கோம் இல்லையா, 1 லிட்டரு, அதை விட்டு விளக்கேத்துனவங்க யாரெல்லாம் இங்க இருக்கீங்களா? சரி, ஒரு வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், இல்ல குழந்தை இல்லைன்னு பிரச்சனை இருக்கும். அடுத்த பிரச்சனை என்ன? குழந்தைகள் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குதுன்னு பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு குழந்தை பேசலன்னு பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு குழந்தை நடக்கலன்னு பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு செய்வன பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு பக்கத்து அக்கத்து வீட்டுல எதிரி இருக்கும், சில பேருக்கு உடம்புல வியாதி இருக்கும். எப்படி சில பேர் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்வாங்க.
புரியுதா? அப்ப சில பேர் வீட்டுல தரித்திரம் தாண்டவமாடும், சில பேர் வீட்டுல கடன் ஜாஸ்தியா இருக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் இல்லையா? இது எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு மருந்து ஜெய் சர்வமங்களா எண்ணெய். குறிச்சு வச்சுக்கோங்க, ஜெய் சர்வமங்களா எண்ணெய். எப்படி இது வீட்டுல விளக்கேற்றும் போது என்ன ஆகும்னா, நம்ம வீட்டை சுத்தி வரக்கூடிய தீய சக்திகளை காலையில வந்ததை காலையில அழிச்சிடும், மாலையில விளக்கும் போது மாலையில அழிச்சிடும். எப்படி? ரெண்டு வேளை தாங்க வரும். இந்த விளக்கேற்றும் போது ஒரு வீட்டுல 12 மணி நேரம் பாதுகாப்பு கிடைச்சிருது. காலையில 6 மணிக்கு ஏத்துறீங்க, சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பாதுகாப்பு. சாயங்காலம் 6 மணிக்கு ஏத்தினா மறுநாள் 6 மணி வரைக்கும் பாதுகாப்பு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஜெய்பிரத்திங்கிற நம்ம கூட இருக்கும்போது நமக்கு எதுக்கையா பயம்? பயம் என்பதே இருக்கக்கூடாது. முதல் இவன் பண்றான் அவன் பண்றான்னு நினைக்கிறது நிறுத்துங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. எந்த நினைப்புமே உங்க உடம்புல வேண்டாம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கு. செஞ்சா செஞ்சுட்டு போட்டோம், அம்பாள் நம்ம கொடுத்துருக்கா, இதை வச்சு பூஜை பண்றோம், அவ்வளவுதான். எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகின்றேன். ஜெய்பிரத்திங்கிற ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள் அத்தனை பேரும் உலகத்தில் எங்கு இருந்தாலும் அனைவரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையிடம் வேண்டுகிறேன். அம்பாளுக்கு ஒரு நன்றியை சொல்லி இன்றைய நாள் பூஜையை பூர்த்தி செய்வோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. எங்களோடு பேசும் தெய்வமாக எங்களை வழி நடத்துவதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்துக் கொடுப்பதற்கு நன்றி. திருமண பாக்கியம் தந்ததற்கு நன்றி. குழந்தை வரம் தந்ததற்கு நன்றி. எப்பொழுதும் உங்கள் பூஜையை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுமா. உங்கள் பாதம் தொட்டு எங்கள் நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கரா தேவி. ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் மே 20ஆம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் மே 25ஆம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.